Let's go.
Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோடய சீரீஸ் நேம் வந்து முதல் கனவே. என்னோடய ஃபஸ்ட்டு ஜேர்னின்னு கூட சொல்லலாம். என்ன பண்ணுறதுன்னு தெரில. பல யோசனைக்கு அப்புறம், பல தடங்களுக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோஸ் மேக் பண்ணி Title song, அதுவும் Title song தான் இப்போதைக்கு போட்டிருக்கேன். இன்னும் வீடியோஸ் மேக் பண்ணணும். ஸ்டோரி யோசித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்சி பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்டோரி நல்ல ஸ்டோரின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய வீடியோஸ் வாட்ச் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோஸில் தப்புனா என்கிட்ட சொல்லுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி சொல்லுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி கொஞ்சம் பார்த்து திட்டுங்க. அவ்வளோதான் சொல்லுவேன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, உங்கள்கிட்ட எப்படி பேசணும்னு தெரில. நீங்கள் எந்த டைமிங்க்கு வீடியோ போட்டால் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. கமெண்ட் பண்ணுங்கள் எந்த டைமிங்க்கு நான் வீடியோ போடுறேன்னு நான் பார்க்குறேன். கண்டிப்பாக நான் நல்ல மாதிரி வீடியோ போடுவேன் நம்புகிறேன். நான் நம்புகிறேன், என்னை நம்புகிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லைங்க, பாவம் இல்லை. நான் உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து இது பண்ணிக்கிறேன், திருத்திக்கிறேன் என்னோடய தப்பெல்லாம். ஓகேங்களா? இப்போ தான் என்னோடய முதல் கனவே அப்படின்ற ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலான்னு நம்பிக்கையோட, ஆசையோட, பல கனவுகளோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதனால தான் முதல் கனவேன்னு வச்சுருக்கேன். என்ன பேசுறதுன்னு தெரில, உளறிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன், என்ன பிடிச்சிருந்தா பாருங்கள். ஓகேவா? நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்த விரும்பலை. ஏன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கணும்ல வீடியோஸு. நான் எனக்கு எனக்கு ஏன் என்னோடய யோசனையில் நான் வீடியோஸ் எடுக்கிறேன். உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரியல, பாருங்கள். எல்லாத்தையும் நான் டார்ச்சர் பண்ணியிருந்தால், ஒரு வேளை ஏதாவது வீடியோஸில் தப்பாக பேசியிருந்தாலும் I am sorry.
என்ன சொல்கிறது தெரிலங்க.
என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்னடா இவங்க மூணு பேர் நிற்கிறாங்க, மொதல் ஒரு லூசு பேசிச்சு, இப்போ நான் பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? முன்னாடி இருக்கவங்க பேச மாட்டாங்கங்க. அவங்க வந்து ரொம்ப மௌனமாக இருக்கவங்க, ரொம்ப சைலண்ட் டைப்பு. பார்ப்போம், அவங்க வீடியோஸில் பார்க்க தானே போகிறீங்க. பாருங்கள் பாருங்கள் அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி கேரக்டர்னு பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேர் லூசு தான், ஆனால் அவங்க வந்து ரொம்ப வந்து ரொம்ப பயங்கரமான இன்டெலிஜென்ட் வேறு. அதனால அந்த மாதிரி தான் ஸ்டோரி மூவ் ஆகும். கொஞ்சம் சா பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இவங்க சொன்ன மாதிரி எங்களை நாங்கள் புதுசு தாங்க, இப்போ தாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுவும் Title song தான் எடுத்திருக்கோம். பல தடைகளுக்கு அப்புறம் இவங்க எடுத்திருக்காங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு. எதுனாலும் எங்கள்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைங்களா எங்களை நினச்சிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பேசுறதுன்னு எங்களுக்கும் தெரியல. அவங்களே உளறிட்டு போனாங்க. இப்போ நானும் உளறினேனே நீங்கள் கமெண்ட்டில் கழுவி ஊற்றுவீங்கன்னு எனக்கும் தெரியும். பட் இருந்தாலும் நான் கேட்கணும்ல, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எந்த டைமிங்க்கு வீடியோ போடலான்னு சொல்லுங்கள், நாங்கள் போடுறோம். ஓகேவா?
என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இவங்க ரெண்டு பேர் பேசிட்டாங்க, அடுத்து நான் தான் பேசணும். என்ன பேசுறதுன்னு தெரியல. அவங்க சொன்ன மாதிரி அவங்க பாவம் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறாங்க. இப்போ தான் Title song அவங்க தான் சொன்னாங்களே பல தடைகளை தாண்டி எடுக்கிறாங்கன்னு. இது உங்களை பொறுத்தளவு ஈஸிங்க, மித்தவங்கள எங்களை பொறுத்தளவு அது கஷ்டம். அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ஸ்டோரி யோசித்து யோசித்து உங்களுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும், ஏன்னா எல்லா சேனல்லையுமே ஓரளவுக்கு ஸ்டோரி ஒவ்வொரு விதமாக எடுத்திருப்பாங்க. நம்மளும் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக தான் எடுத்துகிட்டு போகணும். போட்டதே போடக்கூடாதுன்ற மாதிரி ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெரைட்டியாக வெரைட்டியாக ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பாருங்கள், பிடிக்கும், உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். நம்பி ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்கள் வீட்டு பிள்ளைங்கள எங்கள் செல்ல பிள்ளைங்களா நம்பி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. எல்லோரும் நாங்கள் போயிட்டு வரோம். நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போடுறோம். இல்லைன்னா உங்களுக்கு எந்த டைமிங்க்கு வீடியோ பிடிக்குதுன்னு அவங்க சொன்ன மாதிரி சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வீடியோ அதுக்கேற்ற மாதிரி போடுறோம். இன்னும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் Title song அப்லோட் பண்ண போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல தான் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணணுன்னு இருக்கேன். ஏன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில, எந்த டைமிங்க்கு போகணுன்னு தெரில. ஏன்னா எல்லா சேனல்லையும் ஒவ்வொரு டைமிங்க்கு ஒவ்வொரு வீடியோஸ் போடுறாங்க. நான் எந்த டைமிங்க்கு போட்டால் நீங்கள் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. பார்ப்போம் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போங்க. பாய்ங்க. எங்களை ஏதாவது நாங்கள் வீடியோஸில் தப்பாக பேசியிருந்தாலோ ஏதாவது சொல்லியிருந்தாலோ எங்களை மன்னிச்சுக்கோங்க. உங்கள் வீட்டு பிள்ளையாக மட்டும் நினச்சி பாருங்கள். வேறு எதுவும் எங்களுக்கு வேணாங்க. உங்கள் அன்பு லவ் மட்டும் போதும் எங்களுக்கு. உங்கள் சப்போர்ட் மட்டும் போதும், வேறு எதுவும் வேணாம் எங்களுக்கு. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் வீடியோ எடுக்கிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம், நல்ல முறையில் எடுப்போம், ட்ரை பண்ணுறோம்.